Hi friends, welcome to my channel Daddy Aari Works. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா ப்ரொஃபஷனல் ஃப்ரீ ஆரி ஆன்லைன் கிளாஸோட கிளாஸ் 58 தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் சொல்லியிருந்தது அப்படியே டிட்டோவாக போட்டு அனுப்பியிருந்தீங்க. இந்த வீடியோவில் அதிலேயே சீக்வன்ஸ் வச்சு ஒர்க் பண்ணால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா. இந்த கிளாஸ் முடிச்சுட்டு அதுக்கடுத்து ரெக்கார்டு ஒர்க்காக நான் ட்ரேசிங் ஆரம்பிச்சிடுறேன் மேம். சைட் பை சைடு அந்த பக்கம் ரெக்கார்டு ஒர்க்கும் போயிட்டே இருக்கட்டும், இந்த பக்கம் நம்ம கிளாஸஸும் அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கலாம் மேம். ஏன்னா கிளாஸ் ஆரம்பிச்சு இப்போ 8 மந்த் கிட்ட ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நிறையா கொரீஸ் வந்துருந்துச்சு. அதனால ரெக்கார்டு ஒர்க் கண்டிப்பாக எல்லாருமே பண்ணணும் மேம். ரெக்கார்டு ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு 2 பிரைடல் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணணும் மேம். அதனால ஒரு சைடு வந்து நம்ம ரெக்கார்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம், இந்த சைடு வந்து நம்ம கிளாஸஸ் எப்பயும் போல கண்டினியூ பண்ணி போட்டுகிட்டே இருக்கலாம் மேம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவும் போல் சில்க் த்ரெட்டில் வந்து 8 நூல் போட்டு எடுத்திருக்கேன் மேம். 4 போட்டு அது ரெட்டையாக மடக்கினா நமக்கு 8 நூல் கிடச்சிரும். நமக்கு ஆல்ரெடி கோல்டு சீக்வன்ஸ் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கோம் மேம், அதையும் சேர்த்து எடுத்திருக்கேன். எப்பவும் போல தான் long french knot யூஸ் பண்ணோம்ல மேம், அதிலேயே வச்சு உள்ளே இது பண்ணும்போது நம்ம சீக்வன்ஸ் யூஸ் பண்ண போகிறோம். இது ப்ளவுஸில் எடுத்து கொடுத்தா சூப்பராக இருக்கும் மேம். எப்படின்னு பாருங்கள். எப்பயும் போல ஒரு இடத்துல இருந்து நூலை எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு இப்போ இங்கனக்குள்ளே வந்து இறக்க போகிறேன் அப்படின்னா எப்பவும் போல் நூல் அடியிலேருந்து எடுத்துட்டேன் மேம். எடுத்துகிட்டு இப்போ இங்கனக்குள்ளே நான் இறக்க போகிறேன்னா இறக்குற இடத்துல ஒரு சீக்வன்ஸையும் சேர்த்து இறக்கிறேன். இப்போ எப்பவும் ஒரு தடவை சுற்றிடுவோம் மேம். சுற்றிட்டு இந்த சீக்வன்ஸ் மேலே இந்த டிஸ்டன்ஸ் தான் எனக்கு வேணும்னா இப்படி இறக்க வேண்டியதான், அவ்வளோதான். இதே தான் ரவுண்ட் ஷேப்பில் நம்ம செய்ய போகிறோம். அந்த சீக்வன்ஸ்குள்ளே வந்து நூல் போகிறது கஷ்டப்படும் மேம். ஸோ மெதுவாக இறக்குங்க, அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி இங்கே பாருங்களேன், இந்த சைட்லேருந்து எடுக்கிறேன். இதை 2 சுற்று 3 சுற்றுலாம் சுற்ற வேணாம் மேம், கீழே ஒரே இதில். இப்போ இங்கே நோக்கில் வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல எடுத்துகிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு நீங்கள் ரவுண்டு போட்டுக்கோங்க. ரவுண்டு போட்டு போடும்போது கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப்பில் எல்லாமே கரெக்டாக போய் உட்காரும். உள்ளே இறக்கிட்டு சீக்வன்ஸோட ஹோல் வந்து சின்னதாக இருக்கனால இறங்க கஷ்டப்படும் மேம். நீங்கள் மெதுவாக போட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். நீங்கள் ஒரு ரவுண்ட் ஷேப் போட்டுட்டு ரவுண்ட் ஷேப்பில் வந்து சீக்வன்ஸ் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்து இறக்குறேன். எடுத்துகிட்டு கீழேயும் நூல் சிக்கு விழுகாம பார்த்துக்கோங்க மேம். மூணாவது சீக்வன்ஸ் அப்படியே வச்சுட்டு ரவுண்ட் ஷேப்பில் வரும். ஒரு சுற்று சுற்றிட்டு அந்த இடத்துல கரெக்டாக வச்சு உள்ளே இறக்கிற வேண்டியதான், அவ்வளோதான். இதே மாதிரி வந்து நம்ம ரவுண்ட் ஷேப்பில் சுற்றி சுற்றி போடலாம். போன வீடியோவில் சொன்ன மாதிரியே தான் மேம். இந்த கையில் நூலை எக்காரணத்தை கொண்டு விடாதீங்க, விட்டிங்கன்னா சிக்கு விழுக தான் செய்யும். நாலாவது அதே மாதிரி சீக்வன்ஸை வச்சு விட்றேன். இப்படியே வைக்கும்போது இப்படியே ரவுண்ட் ஷேப் வரும்ல மேம், பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, யூனிக்காக இருக்குது. இங்கிட்டு வைக்கலாம், திருப்பி இங்கிட்டு கூட வச்சுக்கலாம். நம்ம இங்கேருந்து நூலை எடுத்துகிட்டு நூல் எல்லாத்தையும் ஒரே சென்டர்லேருந்து எடுங்க. நூல் ரொம்ப இங்கனக்குள்ளே பிரிஞ்சு பிரிஞ்சு வர மாதிரி இருக்குன்னா நூலை எப்பயும் போல் சுற்றிக்கோங்க. போன வீடியோவில் நான் சொன்ன மாதிரி நிறைய பேர் சுற்றி போடும்போது தான் மேம் எனக்கு கரெக்டாக வந்துச்சுன்னு சொன்னீங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை. சுற்றி போட்டிங்கன்னா வந்து நமக்கு கரெக்டாக வரும். இங்கே நான் வச்சு இறக்கிட்டு அவ்வளோதான். இது மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் போடும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இல்லாட்டி ஹாஃப் இங்கனக்குள்ளே பாதி பெட்டல் இருக்கும் மேம், அதனால ஹாஃப் வச்சு பாதி போடலாம். எப்படி வேணால் போடலாம், எல்லாமே நம்ம விஷ் தான். நான் எப்படி சொல்கிறேன்னா இப்போ வச்சுருக்கிறேன் மேம். இதையே ரவுண்ட் ஷேப் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஒரு ரவுண்டு போட்டு ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னா சென்டர்லேருந்து எடுக்கும்போது இப்படி எல்லா பக்கம் போடலாம். இல்லை இது ஹாஃப் சர்க்கிளாக போகிறேன்னா இது வரைக்கும் வச்சுட்டு இங்கனக்குள்ளே இன்னும் ஒன்று, இங்கனக்குள்ளே ரெண்டு போடும்போது ஹாஃப் ஷேப்பில் வந்து இருக்கும். உங்களுக்கு ஹாஃபாகவும் போடலாம், ஃபுல்லாக எப்படி வேணாலும் போட்டுட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. எப்பவும் போல் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு உங்களுக்கும் டவுட் கேட்குற நம்பரில் கேளுங்க மேம். அப்புறம் ப்ரூச் கிளாஸோட அப்டேட் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மேம். ஆல்ரெடி நீங்கள் aari work இல்லாட்டி சாரீ ப்ரீபீட்டிங் எது என்கிட்ட படிச்சிருந்தாலும் உங்களுக்கான கிளாஸ் ஃபீஸ் எப்பவும் போல் 100 ருபீஸ் மட்டும்தான் மேம். 60+ டிசைன் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ப்ளவுஸ் மார்க்கிங் எப்பவும் போல் வந்துடும் மேம். ப்ரூச் ஒர்க்னால் ஃபஸ்ட்டு என்ன நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ aari work எப்படி எம்டி துணியில் தான் போட முடியுமோ, போட்டுட்டு நம்ம தைக்க முடியுமோ? ப்ரூச் ஒர்க் அப்படி இல்லை மேம். நம்ம ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணிருப்போம்ல ப்ளவுஸ், அதுலேயே நமக்கு பிடிச்ச மாதிரி டிஃப்ரெண்ட்ஸ் மெட்டீரியல் யூஸ் பண்ணி ஈஸியாக போட முடியும் மேம். அது மாதிரி நிறைய யூஸ் பண்ணலாம். அதுக்கு தான் வெறும் ப்ரூச் கிளாஸஸ் மேம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, அதனால சொல்கிறேன். எப்பவும் போல் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு உங்களுக்கும் டவுட் கேட்குற நம்பரில் கேளுங்க மேம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.